சட்டப்பேரவையில் இந்து சமய அறநிலையத்துறை மானிய கோரிக்கை விவாதத்தில் அமைச்சர் சேகர்பாபு பதிலுரை வழங்கினார். தொடர்ந்து புதிய அறிவிப்புகளை வெளியிட்ட அவர், ஓதுவார் நியமனத்தில் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று தெரிவித்தார். 10 திருக்கோவில்களில் தரிசனத்திற்கு வரும் பக்தர்களின் குழந்தைகளுக்கு காய்ச்சிய பால் வழங்கும் திட்டத்திற்கு ஆண்டுக்கு 50 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். மாற்றுத்திறனாளிகளுக்கு கோவில் சார்பில் இயக்கப்படும் பேருந்துகள், ரோப் கார் மற்றும் தரிசனத்திற்கு கட்டணம் கிடையாது என்றும் அமைச்சர் சேகர்பாபு அறிவித்துள்ளார்.
ஓதுவார் நியமனம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 45 ஓதுவார்களை நியமித்திருக்கின்றோம். இதில் 11 ஓதுவார்கள் பெண்கள். மேலும் 70 ஓதுவார் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இந்த 70 ஓதுவார் பணியிடங்களை அறநிலையத்துறையின் சார்பில் நடத்தப்படும் ஓதுவார் பயிற்சி பள்ளியில் பயிற்சி பெற்றவர்களுக்கு அதில் முன்னுரிமை அளித்து அவர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் ஓதுவார் நியமத்தில் பெண்ணுரிமைக்கு முன்னுரிமை திசையெட்டும் ஒலிக்கிறது தேவார தமிழினமை. ஆம், குழந்தைகளுக்கு காய்ச்சிய பால். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 10 திருக்கோயில்களுக்கு இறை தரிசனத்திற்கு வருகை தரும் பக்தர்களின் குழந்தைகளுக்கு காய்ச்சிய பால் வழங்கப்படும். இந்த திட்டத்திற்கு ஆண்டொன்றுக்கு ஆகின்ற செலவு 50 லட்சம் ரூபாய். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காட்சி தந்து பால் தந்தார் திருஞான சம்பந்தருக்கு இறைவன் என்பார்கள் வரலாற்றில். காட்சி தந்து பால் தந்தார் திருஞான சம்பந்தருக்கு இறைவன் என்பார்கள். காய்ச்சிய பால் தந்தார் குழந்தைகளுக்கு நம் முதல்வர் என்பது புதிய வரலாறு. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டம். பேரவைத் தலைவர் அவர்களே, இத்துறையில் தரிசனத்திற்கு வருகின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு திருக்கோயிலில் சார்பில் இயக்கப்படும் பேருந்துகளில் கட்டணம் இலவசம். வின்ஸ் மற்றும் ரோப் கார்களில் கட்டணம் இலவசம். இறை தரிசனத்திற்கு கட்டணமே இல்லை.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.